ஒரு பள்ளியில் ஐநூத்தி அறுபது மாணவர்கள் உள்ளனர். அதில் முன்னூத்தி இருபது பேர் சிறுவர்கள் எனில் அந்த பள்ளியில் உள்ள சிறுமிகளின் சதவீதத்தை கண்டறியவும். ஓகேவா? மொத்தம் எத்தனை பேரு? ஐநூத்தி அறுபது பேர். என்ன கேட்கறாங்க? சதவீதம் கேட்கறாங்க. யாரோட சதவீதம்? சிறுமிகளோட சதவீதம். அப்ப சிறுமிகள் மொத்தம் எத்தனை பேர் இருக்கான்னு பார்க்கணும். ஓகேவா? சிறுமிகள் கீழே மொத்தம் அந்த பள்ளியில் எத்தனை பேர் இருக்காங்க? Into hundred. Okay, சிறுமிகள் தானே. ஓகே, சிறுமிகள் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? இந்த ஐநூத்தி அறுபதுல முன்னூத்தி இருபது பேர் சிறுவர்கள். அப்ப அந்த முன்னூத்தி இருபது சிறுவர்கள் போக மீதி என்னது? சிறுமிகள் தான் இருப்பாங்க. அப்ப ஐநூத்தி அறுபதுல முன்னூத்தி இருபது பர்சன்ட் எவ்வளவு வரும்? ஜீரோ நாலு ரெண்டு எவ்வளவு வருது? இருநூத்தி நாற்பது பேர். ஓகே, எவ்வளோ? இருநூத்தி நாற்பது பேர். மொத்தத்தின பேரு ஐநூத்தி அறுபது பேர் இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகேவா? இப்போ அடிக்கலாம். ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ. அடுத்து ஆறு நாங்கா இருபத்தி நாலு, பதினாலு நாங்கா ஐம்பத்தி ஆறு. அடுத்து மூவிரெண்டு ஆறு, ஏழு ரெண்டா பதினாலு. அடுத்து என்ன வரும்? இங்கிட்ட அடிக்க முடியுமா? முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்? டேரெக்டாக பெருக்குங்க. முந்நூறு பை ஏழு. ஓகே, முந்நூறு பை ஏழு அடிச்சாலும் வரும். ஓரேழு ஏழு, நாலு ஏழா இருபத்தி எட்டு, மீதி ரெண்டு இருபதுல ஈரேழா பதினாலு, மீதி ஆறு, பின்னாடி ஜீரோ சேர்த்து அறுபது. அறுபதுல எத்தனை ஏழு இருக்கு? எட்டேழா ஐம்பத்தி ஆறு, மீதி நாலு, ஜீரோ சேர்த்து நாற்பது, அப்போ ஐந்து. ஸோ அப்போ ஆன்சர் வரும் நாற்பத்தி இரண்டு புள்ளி எட்டு அஞ்சு ஒரு வரும். ஸோ அப்போ இதுக்கு ரிலேட்டடாக எந்த ஆன்சர் இருக்குன்னு பாருங்க. ஓகே, எது இருக்கு? ஆப்ஷன் செகண்ட், நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஆறு. ஆன்சர் வரும் நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஆறு.